Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் 6 டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 6 டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துல வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு டிராக்டருக்குமே வந்து விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. விலை மற்றும் விவரம் எல்லாமே தெரிஞ்சுக்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து சோனாலிகா டிராக்டர் தாங்க. சோனாலிகாவில் DI 47 RX model வண்டி. வண்டியுடைய மாடல் 2020 மாடல். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 2000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும், டுவெல் கிளச் வந்து வருங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். ஃபுல் ஃபிட்டிங்கோட உள்ள வண்டி தாங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சோனாலிகா வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்க டிராக்டர் வந்து மகேந்திரா டிராக்டர் தாங்க. மகேந்திராவில் யுவராஜ் 215 அப்படிங்கிற மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 2018 மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 1200 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஃபுல் ஃபிட்டிங்கோட உள்ள வண்டி தான். இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மகேந்திரா யுவராஜ் 215 2018 மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூன்றாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து குபோட்டா டிராக்டர் தாங்க. குபோட்டாவில் MU 4501 model வண்டி. இந்த வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. மாடல் 2019 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2020 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். 1400 சில்லரை மணி நேரம் வந்து வண்டி வந்து ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக இருக்கிற வண்டி தான். இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த குபோட்டா MU 4501 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்காவதாக பார்க்குற டிராக்டர் வந்து மகேந்திரா டிராக்டர் தாங்க. மகேந்திராவில் 595 DI turbo Sarpanch model வண்டி. வண்டியுடைய மாடல் 2013 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2014 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. 4 டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த மகேந்திரா 595 DI turbo Sarpanch இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்தாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து சோலிஸ் டிராக்டர் தாங்க.
சோலிஸில் 4515 மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. 4 டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சோலிஸ் 4515 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. கடைசியாக ஆறாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து மகேந்திராவுடைய 475 DI Sarpanch model வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2004 மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் தான் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மகேந்திரா 475 DI Sarpanch 2004 model இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த 6 டிராக்டருமே இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு பக்கத்தில் KSR காலேஜுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. டிராக்டர் உங்களுக்கு எந்த டிராக்டர் வந்து தேவைப்படுதோ வீடியோ வந்து தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.